ஹாய், எண்டு கார்டு போட்டு எகத்தாளம் பண்ணுற முன்னாடி எனக்கு எண்டே கிடையாதுன்னு சொல்லிட்டு வாழ்ந்து காட்டணும்னு வெறியோட சுற்றிக்கிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா உங்களுக்காக ஒரு படத்தோட வந்திருக்கு. இது பார்க்க வேண்டிய படம் பத்து Hollywood Series episode one. என்ன படம்னு கேட்டிங்கன்னா த ஷாஷாங்க் ரிடெம்ப்ஷன். இந்த படத்தோட ஓப்பனிங் கார்டு ஹீரோவுக்கு எண்டு கார்டை போட்டு அவர் செய்யாத தப்புக்கு அவரை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. என்னதான் அவரை செய்யாத தப்புக்கு தூக்கி ஜெயிலில் போட்டிருந்தாலும் ஜெயிலுக்கு போன முதல் நாள்ல இருந்தே ஜெயில இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு தமா துண்டு சுத்தியை வச்சு ஓட்டையை போட்டு அந்த ஓட்டையை தாண்டி வந்து காவாக்குள்ள குதிச்சு இந்த ஒரு நாலு கிரவுண்டு தூரத்துக்கு தவழ்ந்து வந்து சுதந்திரத்தை அடைஞ்சிருவார். எப்படின்னா விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்ற மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு ஹோப்பை வச்சுக்கிட்டு அந்த ஹோப்பை ஃபாலோ பண்ணி அந்த ஹோப்னால மட்டுமே இருபது வருஷம் ஓட்டை போட்டு நோண்டி சுதந்திரத்தை அடைஞ்சிருவார். இதுக்காக நான் போய் ஜெயிலில் ஓட்டை போட்டு வெளியே வரணுமான்னு என்கிட்ட கேட்கக்கூடாது, ஓகேவா? இதுலேருந்து ஆல்டர்னேட் லைஃப்பில் நம்ம ஒரு லெசனை கற்றுக்கணும். என்னடான்னா உங்களோட லைஃப்பில் ஓப்பனிங் கார்ட்லேயே எண்டு கார்டு போடணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவனுங்க முன்னாடி நீ எண்டு கார்டு இல்லாமல் நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னா ஹோப்பை கைவிட்டுறக்கூடாதுன்ற ஒரு முக்கியமான கருத்தை வந்து இந்த படம் வந்து அழுத்தமாக சொல்லியிருக்கும். மோரோவர் ஐஎம்டிபியில் இன்னைக்கு வரைக்கும் நம்பர் ஒன்ல இருக்கிற படம் இந்த படம் தான். போயிட்டு பாருங்கள். லைஃப்பில் ஹோப்ன்றது எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். Go and watch the movie. படத்தை பார்த்துட்டு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள் படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்ஜாய்.